YouTube copyright issue. Title: YouTube copyright issue. நான் பல இடங்களுக்கு சென்று எது தகுதியானதாக இருக்கிறதோ அதை மொபைல் கேமராவில் பதிவு செய்து அதற்கான வசனங்களையும் சேர்த்து யூடியூபில் பதிவிடுவது வழக்கம். சில பதிவுகளுக்கு காப்பிரைட் இஷ்யூ என்று யூடியூபில் இருந்து வருகிறது. அதாவது அந்த நிறுவனத்தில் இருந்து. பொதுவாக காப்பிரைட் இஷ்யூ எங்கே வரும் என்றால், ஒரு படத்தை தயாரிக்கிறார் என்றால் அங்கே ஒரு ப்ரொடியூசர் இருப்பார், ஒரு டைரக்டர் இருப்பார், நடிகர்கள் இருப்பார்கள், நடிகைகள் இருப்பார்கள், இடம் இருக்கும், பாடலும் இருக்கும். அதில் ஏதாவது ஒரு பாடலை நாம் யூடியூபில் சேர்த்தால் அங்கே காப்பிரைட் இஷ்யூ வருகிறது. அது எது முடிவு செய்கிறது என்றால் அல்கோரிதம், இது சாஃப்ட்வேர். அதுதான் தேர்வு செய்து இது காப்பிரைட் இஷ்யூ இருக்கிறது என்று சொல்கிறது. அல்கோரிதம் இது ஒரு சாஃப்ட்வேர் தான். ஒரு பாடல் என்றாலே அங்கே எழுதுபவர் ஒருவர் இருப்பார், இசை அமைப்பவர் ஒருவர் இருப்பார், பாடுபவர் ஒரு இருப்பார், அது தயாரித்த ஒரு கம்பெனி இருக்கும். அங்கே 4 பேர் அல்லது அதிகமானவர்கள் இசைக்கலைஞர்கள் கூட இருப்பார்கள். இவ்வளோ பேர் இருக்கும் பொழுது அந்த உரிமை யாருக்கு என்ற சர்ச்சை கூட தற்பொழுது வருகிறது. இளையராஜா அவர்கள் ஒரு நல்ல பாடலாசிரியரும் கூட, இசையமைப்பாளரும் கூட. இந்த சினிமா துறையில் அதிகமாக பாடல்களை தானே பாடியும் பிறரை பாட வைத்தும் அவர் இசையமைத்துள்ளார். ரொம்ப சிறப்பாக இருக்கும். உலகமெங்கிலும் அவர்கள் பாடல்களை ரசிக்கிறார்கள்.
அப்படி ஒரு இசைஞானி இளையராஜா அவர்களின் பாடலை நான் எடுத்துவிட்டால் அங்கே காப்பிரைட் இஷ்யூ வருகிறது. ஏனென்றால் அவர்தான் கம்போஸ் செய்தவர். ஆனால் பாடல் அவரேயும் எழுதியிருக்கலாம், இசையும் அவரே எழுதியிருக்கலாம். ஆனால் படம் வேறு யாருடையதாக இருக்கலாம். இது போல சமயங்களில் காப்பிரைட் இஷ்யூ வருகிறது. ஒரு புத்தகம் ஒருவர் எழுதுகிறார் என்றால் அந்த முழு முழுதும் அந்த காப்பிரைட் அவர்களுக்குத்தான். ஏனென்றால் அவருடைய மனதில் இருந்து, நிகழ்ச்சியில் இருந்து, அனுபவத்திலிருந்து எழுதக்கூடிய ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை பதிப்பாளர் ஒருவர் இருப்பார், அச்சிடுபவர் ஒருவர் இருப்பார், அதை வெளியிடுபவர் வேறொருவர் இருப்பார். பலர் அதில் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். இருந்தாலும் அந்த மூலக்கருத்து யாருடையதோ அது அவருக்கே அந்த உரிமையுடையது. இப்படித்தான் இந்த காப்பிரைட் இஷ்யூ என்று வருகிறது. சில படங்களில் வரக்கூடிய பாடல்களை நான் பயன்படுத்துவது உண்டு. அதில்தான் இங்கே சர்ச்சை வருகிறது, காப்பிரைட் இஷ்யூ வருகிறது. ஸோ அதை தெளிவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. காப்பிரைட் ஏற்கனவே ஒரு பதிவு செய்துள்ளேன் காப்பிரைட் பற்றி. இது மீண்டும் ஒரு இரண்டாவது பதிவு. எனக்கு தெரியவில்லை, அல்கோரிதம் தான் முடிவு செய்கிறது. அது போன்ற சமயத்தில் அந்த பதிவையே நான் நீக்கிவிடுவது வழக்கம். பார்க்கலாம்.